रामभक्ताय धीमहि तन्नो हनुमत् प्रचोदयात्। तन्नो हनुमत् प्रचोदयात्।
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு காட்டு வீர ஆஞ்சநேயரை பற்றி சொல்ல போகிறேன். இவர் எங்கே இருக்காருன்னா கிருஷ்ணகிரி ஹைவேஸில் இருக்கார். இந்த கோயில் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். இப்போ யாருக்காவது கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா, ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா, என்ன வேலை கிடைக்காம இருந்தோ, யாருக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் இந்த கோயிலுக்கு தயவு செய்து போங்க. இந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில், மிச்ச கோயில் மாதிரி இல்லை. இது கோயில் வந்து சுயமாக உருவான கோயில். ஆக்சுவலாக இது என்னென்னா, இந்த கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா சாமி கும்பிட்டோன்னே உங்களுக்கு எந்த காரியம் நடக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தேங்காய் தருவாங்க. அந்த தேங்காயில் வந்து நீங்கள் 11 ருபீஸ் வச்சு அந்த கோயிலை நீங்கள் 11 டைம்ஸ் சுற்றி வந்து அந்த கோயிலை தேங்காய் கட்டணும். நீங்கள் அந்த தேங்காய் கட்டினீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேறும். அது 3 மாதத்துக்கு அப்புறமா நீங்கள் நினச்சதை நிறைவேறினோடனே அந்த கோயிலுக்கு போய் அந்த தேங்காவை எடுத்து உங்களுக்கு அவங்க பிரசாதமாக தருவாங்க. எல்லாரும் இந்த கோயிலுக்கு போங்க.